என்னை விட்டு பிரிஞ்சு வந்துட்டாங்க. அல்லேலூயா. எத்தனை பேர் என்னை யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க? நான் மெசேஜ் எடுத்துட்டு பார்த்ததோட என்னை திட்டி கிண்டல் பண்ணி போட்டதை தான் பார்த்துருப்பீங்க. எத்தனை பேர் பார்த்தீங்க அந்த வீடியோவை? உண்மையாக கை தூக்குங்க. நான் உங்களை திட்ட போகிறேன் இல்லை, பாரு நல்லா கை தூக்குங்க. உங்களுக்கு நான் thanks சொல்லலாம் தான் இருக்கேன். நீங்களாம் பார்த்ததுனால தான் எனக்கு சப்ஸ்கிரைபர் ஏறி இருக்குது. அல்லேலூயா, அல்லேலூயா. நான் ஒன்றும் பண்ணலைங்க. ஆண்டவரே, நான் ஆண்டவர் கிட்ட கேட்டேன், ஆண்டவரே நான் என்ன தப்பு பண்ணப்பா, என்ன தப்பு பண்ணேன்? உம்முடைய சமூகத்தை விட்டு விலகி போனேனா, இல்லை உம்முடைய வேதத்தை படிக்காமல் போனா, இல்லை ஜபம் பண்ணாமல் போனா நான் கேட்டேன். ஆண்டவர் ஒரு பதிலுமே சொல்லலை. என்ன பண்ணேன், கொஞ்ச நாள் பொறுத்திருந்தேன். ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் பசங்க 9 நாள் 5 கிலோன்னு கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா இது, நம்ம பேரை கேட்டால் எங்கேயுமே தெரியாது. ஆனால் இப்போ நம்ம பேரை கேட்டால் நம்ம பேர் கூட சொல்ல தேவையில்லைங்க. நான் போனாலே இதோ ஒன் டைம் 9 நாள் இதோ ஒன் டைம் 5 கிலோன்னு கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் நினச்சேன் நம்ம ரொம்ப ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கிறோம். அப்போ தான் யோசிச்சேன், என்னன்னா இந்த அங்கிள் என்னை பற்றி கிண்டல் பண்ணி வீடியோ போடுறது மாதிரி வெறும் 40,000 சப்ஸ்கிரைபர் தான். என்னை கிண்டல் பண்ணி வீடியோ போட நான் ட்ரெண்டிங் ஆகி 40,000 60,000 மாறிச்சு. 60,000 75,000 சப்ஸ்கிரைபராக மாறிடுச்சுங்க.
இவர் பேர் வந்து ஜோயல் இமானுவேல். இவர் தண்டையார்பேட்டையை சேர்ந்தவர், சென்னையை சேர்ந்த தண்டையார்பேட்டையை சேர்ந்தவர். இவரை பற்றி நான் ஒரு 3 மாதம் மேலே வீடியோ போட்டேன். எனக்கு முன்னாலேயே என்னுடைய நண்பர்கள் 2 பேர் வீடியோ போட்டிருந்தாங்க. அவங்க வீடியோ போட்டு நான் இவரை பற்றி வீடியோ போடலை. எனக்கு அது இவரை பற்றி வீடியோ போடணுன்னு மைண்டுக்கு வரல. அதனால் நான் சைலண்டாக இருந்துட்டேன். 2 மாதத்துக்கு அப்புறம் நான் வீடியோ போட்டேன். இவர் செல்ஃபோனில் பார்த்துட்டே வந்தப்போ இவர் மெசேஜ் வந்து, ஜோயல் இமானுவேல் மெசேஜ். அப்போ ஒரு பாஸ்டர் என்ன செய்கிறாரு, ஒரு பெரியவர் இவரை பேச சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. என்ன இது, சின்ன பையனை பிடிச்சி பேச வச்சுட்டு இவர் போயிடுறாரு. என்ன இது வரைக்கும் யாரும் சொல்லாதே அந்த ஜோயல் இமானுவேல் சொல்லிட போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு டென்ஷன் ஆகிட்டு உடனே வீடியோ போட்டேன். அந்த செல்போன் பேஜில் வந்த ஃப்ரண்ட்டில் வந்த வீடியோஸை பார்த்துட்டு உடனே நான் இவரை பற்றி நான் வீடியோ போட்டேன். 5.75 நிமிஷம், 5.1 நிமிஷம் வீடியோ போட்டு அன்றைக்கி என்ன செய்த, ஒரு 9 மணிக்கு அப்லோட் பண்ணேன். அப்லோட் பண்ணிவிட்டு எனக்கு டயர்டாக இருந்தது, அப்படியே படுத்து ஒரு தூங்கிட்டேன். மணி 10 மணி காலையில். அப்போது எழுந்து பார்க்குறேன் 1000 கணக்கில் வியூஸ் போயிருக்கு. என்னடா இது, என்ன ஆச்சு இந்த வீடியோவுக்கு இப்படி போகுது? அப்புறம் போக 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 பயங்கரமாக வியூஸ் போயிருந்தது. ஜோயல் இமானுவேல் நான் முதல் முறையாக போட்ட வீடியோ இப்போ 2024 ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக்கில் வரைக்கும் 2,66,000க்கு போயிட்டு இருக்குது. இன்னும் போயிட்டு இருக்கு, ரன்னிங்கில் இருக்குது. எனக்கு அப்புறம் நிறைய பேர் அவரை ட்ரால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் என்ன சொல்லிட்டாரு, நான் 9 நாளில் நடந்து பாத்ரூம் போய் நானே பாத்ரூம் போய் நானே சேர்ல உட்காந்து நானே படுக்கைக்கு படுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார்.
பிறக்கும் போது 5.5 கிலோ இருந்தேன். எங்கள் அம்மா வந்து ரொம்ப பயந்தாங்க. நான் டாக்டர் எல்லாம் பயமுறுத்திட்டாங்க, உங்களுக்கு குழந்தை பிறகுறது கஷ்டம் அப்படியெல்லாம் இருந்த சுச்சுவேஷனில் நான் என்னை கர்ப்பம் தரிச்சாங்க. அப்புறம் 5 கிலோ இருந்தேன், 5.5 கிலோ இருந்தேன்னு சொல்லிட்டு இவர் சொல்லிட்டார். இதுக்கப்புறம் நான் என்ன செய்தேன், 2 நாளைக்கு அப்புறம் ஒரு நண்பருக்கு ஃபோன் பண்ணேன். ஐயா, அவர் வந்து ஜோயல் இம்மானுவேல் வந்து தெரியாத வாய் தவறி அவருக்கு ஞாபகம் இல்லாத 9 மாதங்களை 9 நாட்கள்னு சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு. யார் சொன்னது? யார் சொன்னது? நான் தாங்க சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அவர் என்ன செஞ்சாரு, 9 நாளில் நடந்த அதிசய குழந்தைன்னு அவர் போட்டார். அவர் ஒரு பெரிய சேனல், 50,000 சப்ஸ்கிரைபர் இருந்தது. அதனால அவரு போட்ட உடனே நிறைய பேர் போட ஆரம்பிச்சிட்டான். இந்த பாயிண்ட்டை வச்சு நிறைய பேர் போட ஆரம்பிச்சிட்டாங்க யூடியூப்ல ஜோயல் இம்மானுவேலை பற்றி. ஏகப்பட்ட பேர் ட்ரால் ஒரு பக்கம், christian ஸ்டால்ஸ் ஒரு பக்கம், ட்ரால் பண்ற ஒரு பக்கம், என்ன போல ஆட்கள் நிறைய பேர் போட்டு அவனை போட்டு நிறைய வீடியோஸ் போட்டாங்க. அவங்களுக்கு சரியான வியூஸ் போயிருந்தது. இந்த மாதிரி ஒரு ஜோயல் இம்மானுவேல் வந்து இப்படி பிரபலம் ஆயிட்டார். இப்போ 1 lakh கிட்ட அவருக்கு சப்ஸ்கிரைபர் இருக்கும் பொழுது அவர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி ஆட்களால் தான் நான் பிரபலம் ஆயிட்டேன். இப்போ இவர் வந்து என்னத்தை பிரசங்கம் பண்ணுவாருங்க? இயேசு ஆசீர்வதிக்கிறாருன்னா, கர்த்தர் ஆசீர்வதிப்பாருன்னா அங்க இருக்கிற ஆமே அல்லேலூயான்றது. கர்த்தர் உங்களுடைய வியாதியை விலக்குவார், அல்லேலூயா ஆமேன்னு சொல்லுவாங்க அவங்க. யார்? இவனோட வயதுல மூத்தவங்க. இது வரைக்கும் சொல்லாத விஷயத்தை அவர் சொல்றாரு. என்ன ஒரு நல்ல வழி சொல்லிட்டாரு, என்னென்ன ஒரு நல்ல புதிய கருத்து பைபிள் இருந்து சொல்லிட்டாரு இந்த ஜோயல் இம்மானுவேல். அதெல்லாம் சிந்திக்கிறதுக்கு இங்க ஆள் கிடையாது. ஆனா அவர் சொல்றதுக்கு ஆமேன் அல்லேலூயா போறதுக்கு முன்னால் நிற்பான். அல்லேலூயா ஆமேன் சொல்றேன்னா ஒரு குற்றமாயிடும், நம்ம பாவம் பண்ணதுக்கு அர்த்தம், ஒரு குற்றம் செயலாயிடும். நம்ம அவர் சொல்றதுக்கெல்லாம் அல்லேலூயா ஆமேன் போடலன்னா அப்படின்ற மக்கள் மனநிலையில் இருக்காங்க இந்த ஜனங்க. அவர் என்ன சொன்னாலும் அல்லேலூயா ஆமேன், யார் எந்த பாஸ்டர் சொன்னாலும் அல்லேலூயா ஆமேன். இந்த மாதிரி ஒரு கிறிஸ்தவ ஒரு தரமான தடம் புரண்ட தரங்கெட்ட வழியில தான் போயிட்டு இன்றைய கிறிஸ்தவம். இதெல்லாம் கேட்கறது யாரும் கிடையாது, இதெல்லாம் கேட்கறதுக்கு யாரும் கிடையாது, இதெல்லாம் கேட்கறதுக்கு யாருக்கும் தைரியம் கிடையாது. அதாவது ஒரு தேவையில்லாத விஷயம், ஒரு தவறான விஷயத்தை தட்டி கேட்கறதுக்கு யாருக்கும் தைரியம் கிடையாது. இது என்ன செய்யறாங்க இவங்க, இதெல்லாம் சரியான விஷயம் அப்படின்னு இவங்க நினைச்சுக்கிறாங்க. அது எப்படி தட்டி கேட்பாங்க? இப்ப பாஸ்டர் சொல்றதெல்லாம் வந்து சரியான விஷயம், பைபிள் சொல்றது இவங்க சொல்ற பாஸ்டர் சொல்றாங்கன்னு இவங்க அதை அவங்க பிரசங்கத்தை கேட்கறாங்க பாத்தீங்களா, அவங்க நினைச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் எப்படி இவங்க அது தட்டி கேட்பாங்க, தவறுன்னு சொல்லுவாங்க. தவறுன்ட்டால இவங்க தண்டனைக்குரியவர்கள் ஆயிடுவாங்க, நம்மளை நரகத்துக்கு போயிடுவோம், நம்ம பரலோகம் போக மாட்டோம் அப்படின்ற ஒரு நினைப்பு தான் பொழப்பு கெடுக்கிறது இன்றைய கிறிஸ்தவத்தை, இன்றைய மனித குலத்தை அழிச்சு நிற்கிறது தவறான பைபிள் விளக்கங்கள். இந்த மோகன் சி லாசரஸ் போல பிரபலங்கள் இன்னைக்கு பாழாக்கி இருக்காங்க கிறிஸ்தவத்தை. கிறிஸ்தவர் மட்டுமின்றி அனைத்து மக்களையும் தவறான வழியில் நடத்தி வியாதியிலையும் வறுமையிலையும் குடும்ப பிரச்சனையில் தள்ளி இருக்காங்க இன்றைய கிறிஸ்தவர்கள். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.